டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஆசிரியர் புதிதாக நியமனம் பெற்று ஒரு பாடசாலைக்கு செல்கின்றார். காபோத உயர்தர மாணவர்களுக்கு கற்பிப்பதற்காக அந்த ஆசிரியர் அந்த பாடசாலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது ஒரு மகளிர் பாடசாலை. மகளிர் பாடசாலை என்று சொன்னால் பெண் பிள்ளைகள் மாத்திரம்தான் அந்த பாடசாலையிலே கேள்வி கேட்பார்கள். எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். இந்த ஆசிரியரும் மிகவும் பண்பானவர், இளம் வயது, மிக பண்பானவர், ஆசிரியத்துவத்தின் மகத்துவத்தை உணர்ந்தவர். ஒரு பெண்கள் பாடசாலைக்கு தான் நியமிக்கப்பட்டது என்று தெரிந்ததுமே அவர் தன்னுடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் ஒருமுகப்படுத்தி தான் எவ்வாறு மிக கண்ணியமாகவும் நேர்மையாகவும் சரியாகவும் வேலை செய்ய வேண்டும் என்று பல முறை சிந்தித்து தன்னிலும் பார்க்க மூத்த பல ஆசிரியர்களிடம் ஆலோசனைகளை கேட்டு தன்னை ஒரு பக்குவப்படுத்திய நிலையிலே தான் இவர் அந்த பாடசாலைக்கு சென்று தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றுக் கொள்கின்றார். மிக கவனமாக அவர் தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். காபோத உயர்தரத்திலே கல்வி கற்கின்ற பெண் மாணவிகளுக்கும் இவருக்கும் இடையில் அதிக வயது வித்தியாசம் இல்லை. ஒரு 4-5 வயது வித்தியாசம் அல்லது ஒரு 10 வயதிலும் குறைந்த வயது வித்தியாசம்தான் இருக்கக்கூடும். இருந்தாலும் இவர் மிக கௌரவமான முறையிலே தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு இருக்கையிலே ஒரு சில வருடங்கள் சென்றிருக்கும். ஒரு வகுப்பறையிலே ஒரு மாணவி மிகவும் துடுக்குத்தனமான குணமிக்கவளாகவும் கெட்டிக்காரியாகவும் இருப்பதை இவர் இனம் காண்கின்றார். ஏதோ இவரை அறியாமலே அந்த மாணவியின் கெட்டித்தனத்தை இன்னும் தான் அதிகரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இவருக்கு ஏற்படுகின்றது. வகுப்பறையிலே கற்பிக்கின்ற போது அந்த மாணவியின் மீது கொஞ்சம் அதிகமாகவே இவர் கரிசனை காட்டுகின்றார். ஏனைய மாணவர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்காவிட்டால் அவர்களை விசாரிப்பதிலும் பார்க்க இவள் பாடசாலைக்கு வராவிட்டால் இவளை கொஞ்சம் அதிகமாகவே இவர் விசாரிப்பார். ஏனைய மாணவர்களின் கொப்பியை திருத்துவதற்கு இவர் சில வேளைகளில் தவறினாலும் கூட நிச்சயமாக அந்த மாணவியின் கொப்பியை திருத்துவார். பாடசாலைகளிலே பல்வேறு போட்டிகள் நடக்கும். அந்த போட்டிகளுக்கான மாணவர்களை தெரிவு செய்யும் பொழுதும் அந்த மாணவியின் பெயரை இந்த ஆசிரியர் நிச்சயமாக சேர்த்துக் கொள்வார். அவர் எந்த விதமான ஒரு தீய எண்ணத்துடனும் இதை செய்யவில்லை. தன்னை அறியாமலே அந்த கெட்டிக்கார மாணவிக்கு தான் உதவ வேண்டும், இன்னும் அவளை வளப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் அதை அவர் செய்து கொண்டிருந்தார்.
ஆனால் இந்த விடயம் அந்த வகுப்பில் இருந்த ஏனைய மாணவர்களினால் வேறு மாதிரியாக நோக்கப்பட்டது. சார் குறிப்பிட்ட அந்த மாணவியின் மீது அதிக அக்கறை எடுக்கிறார், அதிக கவனம் எடுக்கிறார், இது ஏன் என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள்ளே கதைக்க தொடங்குகிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் தங்களுக்கு கற்பிக்கின்ற ஏனைய ஆசிரியர்களுக்கும் இந்த விடயத்தை அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆசிரியர்களும் அதை சும்மா விட்டு வைக்கவில்லை. இந்த விடயத்தை உடனடியாக அதிபருக்கு தெரிவிக்கின்றார்கள். இப்பொழுது அதிபர் அந்த ஆசிரியர்களுக்கு சொல்கின்றார், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், நாங்கள் என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்ப்போம் என்று சொல்லி. இப்பொழுது இந்த அதிபர் இந்த ஆசிரியருக்கு தெரியாமலே, நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட ஆசிரியருக்கு தெரியாமலே அவரது நடவடிக்கைகளை கண்காணிக்க தொடங்குகின்றார். ஆனால் அந்த ஆசிரியரிலே எந்தவித தவறும் இல்லை. ஒரு ஆசிரியத்துவத்தை மதிப்பவராக, ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான இடைவெளியை புரிந்தவராகத்தான் எல்லா செயற்பாடுகளும் இருக்கின்றன. ஆனால் ஒரு சில சந்தர்ப்பங்களிலே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த மாணவியின் மீது இந்த ஆசிரியர் அதிக கரிசனை எடுப்பதை காண்கின்றார், அவதானிக்கின்றார். இதற்கு மேலும் அதிபரால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. ஒரு நாள் அந்த ஆசிரியை அழைத்து நேரடியாகவே விடயத்தை கூறுகின்றார். தனியாக அழைத்து, நீங்கள் மாணவர்கள் எல்லோரையும் ஒரே மாதிரியாக நடத்த வேண்டும், குறிப்பிட்ட இந்த வகுப்பிலே உள்ள குறிப்பிட்ட மாணவியின் மீது நீங்கள் அதிக அக்கறை எடுப்பதாக, அவருக்கு அதிக சந்தர்ப்பங்களை வழங்குவதாக அந்த மாணவர்களும் என்னிடம் முறையிட்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் ஆசிரியர்களிடமும் சொல்லியிருக்கிறார்கள், அந்த ஆசிரியர்களும் என்னிடமும் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஏன் அந்த மாணவி மீது அதிக அக்கறை எடுக்கிறீர்கள்? ஒரு ஆசிரியராக நீங்கள் எல்லா மாணவர்களையும் சமனாகத்தான் நடத்த வேண்டும் என்று அதிபர் சொன்னதும் இவர் அப்படியே தலையை குனிந்தவாறு அமர்ந்திருக்கின்றார். சிறிது நேரம் சென்று இவர் தலையை நிமிர்த்திய போது இவர் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கின்றார். அதிபர் திகைத்து போய் என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று சொல்லி கேட்கின்றார். கேட்டதும் இந்த ஆசிரியர், நான் ஒரு 10 வயதிலே இருக்கும் பொழுது எனக்கு ஒரு தங்கை இருந்தாள். அவளுக்கு ஒரு 2 அல்லது 3 வயது இருக்கும். அவள் ஒரு நாள் கடுமையான சுகவீனத்தினால் மரணம் அடைந்து விட்டாள். அவளது முகம் மிக அழகாக இருக்கும். இன்று கூட எனக்கு அவளது முகம் ஞாபகம் இருக்கிறது. முதல் முதலாக நான் அந்த மாணவியை என்னுடைய வகுப்பில் பார்த்த பொழுது என்னுடைய தங்கையின் முகம் மாதிரி தான் அவளது முகம் இருந்தது. அதனால் தான் நான் ஒரு கொஞ்சம் அவளின் மீது அதிக அக்கறை காட்டினேனே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது என்று அதிபரிடம் அந்த ஆசிரியர் சொன்னதும் அதிபருக்கும் ஒரு கவலையாக போய்விட்டது. அந்த ஆசிரியரை தட்டி கொடுத்து, சரி பரவாயில்லை, நீங்கள் எந்தவித தவறும் செய்யவில்லை, அது எனக்கும் புரிந்தது, இருந்தாலும் மாணவர்கள் எல்லோரையும் நாங்கள் சமனாகத்தான் வகுப்பறைகளிலே நடத்த வேண்டும்.
ஒரு சில வேளைகளிலே நாங்கள் குறிப்பிட்ட மாணவர்கள் மீது அதிக அக்கறை செலுத்தினாலும் கூட நாங்கள் அந்த மாணவர்களிடம் அதிக அக்கறை செலுத்துகின்றோம் என்கின்ற விடயம் ஏனைய மாணவர்களுக்கு தெரியாத வகையில் தான் எங்களது அந்த அக்கறை இருக்க வேண்டும். நீங்கள் இனிமேலும் சிறப்பாக செயற்படுவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது, சென்று வாருங்கள் என்று அந்த அதிபர் மிக கண்ணியமாக அந்த ஆசிரியரை அனுப்பி வைக்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். குறிப்பாக ஆசிரியர்களாக கடமையாற்றுபவர்களும் ஆசிரியர்களாக கடமையாற்ற இருப்பவர்களும் இந்த கதையின் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே அதை கடைபிடிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.